نحمد الله العظيم ونصلي ونصلي على رسوله الكريم، أما بعد. பெண்பிற்குரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த இஸ்லாமிய மார்க்கம் உலகில் நிறைய கோட்பாடுகளை நிலைநிறுத்தியது. அதில் பிரதானமான ஒரு கோட்பாடு மறுமை சிந்தனை. இந்த உலகில் இஸ்லாம் மறுமை சிந்தனை ஒரு மகத்தான புரட்சி என்று சொல்லலாம். இந்த உலக வாழ்வு நிரந்தரமானது அல்ல, நாளை மறுமை என்ற ஒரு வாழ்வு இருக்கிறது, கேள்வி கணக்குகள் இருக்கிறது, நன்மைக்கான கூலியும் பாவத்திற்கான தண்டனையும் இருக்கிறது என்ற இந்த கொள்கையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்றைய அரபு உலகிலே இந்த மக்களிடத்திலே முன்வைத்த பொழுது அவருடைய மன ஓட்டம் என்னவாக இருந்தது? அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. நாம் வாழக்கூடிய இந்த வாழ்க்கை தான் வாழ்க்கை, பிறகு ஒன்றும் இல்லை என்ற எண்ணம் அந்த அரபுகளிடத்திலே மேலோங்கி இருந்தது. அவர்கள் இதை குறித்து உண்டான அதிகமான தர்க்கங்களை, விவாதங்களை பெருமானாரிடத்திலே முன்வைத்தார்கள். நாம் மரணித்து மண்ணோடு மண்ணாக போனதற்கு பின்பும் நாங்கள் உயிரோடு எழுப்பப்படுவோமா? இது சாத்தியமற்ற ஒன்று என்ற ஒரு சில வாதங்களை முன்வைத்த பொழுது அதற்கான மறுப்பை குர்ஆன் சொல்லியது. சூரத்துல் ஹஜ்ஜிலே அல்லாஹ் பேசுகிறான், ஒன்றும் இல்லாதிருந்த பொழுது உங்களை படைத்த இறைவனால், இல்லாமையில் இருந்து உங்களை படைத்த இறைவனால் மரணிக்க செய்து பின்பு உங்களை கொண்டு வருவது என்பது அவனுக்கு ஒரு கடினமான காரியம் அல்ல, அது மிகவும் சுலபமானது. இன்னும் ஒருபடி மேலா சொல்ல வேண்டும் என்றால், பாதிரீன் அலா அன்னு சவ்விய பனானா, நாளை மறுமையில் எழுப்பப்படுகின்ற பொழுது நம்முடைய கை எலும்புகள், விரல் எலும்புகள் இருக்கிறதே, உலகில் எப்படி இருந்ததோ அதே போன்று இருக்கும் என்று அதற்கும் இறைவன் சக்தி பெற்றவன் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்போது இது போன்ற அறிவார்ந்த கருத்துக்களை, கருத்தியலை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த அரபுகளிடத்திலே முன்வைத்த போதும் கூட அவர்கள் அதை மறுத்தார்கள், ஏற்கவில்லை. இறுதியில் குர்ஆன் சொன்னது, வஹும் பில் ஆகிரதி ஹும் யூகினூன், இந்த மறுமையை ஈமான் கொண்டவர்கள் முஃமின்கள் மட்டும்தான் நம்புவார்கள் என்ற ஒரு செய்தியை குர்ஆன் சொல்லியது. இதிலே இரண்டு செய்திகள் இருக்கிறது. முதலில் மறுமையின் மீது உண்டான நம்பிக்கை முஸ்லிம்களுக்கு மட்டும்தான் அதிக அளவிலே மிக அதிகமாக இருக்கும். தங்களுடைய குடும்பம், பொருளாதாரம், கல்வி, அதிகாரம் இதன் மீது அவர்கள் வைத்திருக்கும் நம்பிக்கையை விட மறுமையின் மீது ஒரு படி மேலாக நம்பிக்கை வைத்திருப்பார்கள். அடுத்ததாக இந்த நம்பிக்கை முஸ்லிம்களிடத்திலே மட்டும்தான் இருக்கும். இந்த ஒரு கருத்தியலை பெருமானார் அன்று முன்வைத்த பொழுது வேதங்கள் கொடுக்கப்பட்ட யூதர்கள் கூட இதனை முரண்பட்டார்கள் என்று வரலாறு நமக்கு சொல்லித் தருகிறது.
இந்த மறுமை சிந்தனை சமூகத்தில் இரண்டு விதமான விளைவுகளை ஏற்படுத்துகிறது. முதலாவதாக, இந்த மறுமை சிந்தனை அதிகமான நற்காரியங்கள் செய்வதின்பால் ஒரு மனிதனை தூண்டுகிறது. காரணம் என்னவென்றால், இந்த உலகம் என்பது அற்பமானது, மறுமை வாழ்வு தான் நிரந்தரமானது என்ற புரிதல் ஏற்பட்டதற்கு பின்னால் மனிதர்கள் நற்காரியங்கள் பால் தங்களை தூண்டிக் கொள்கிறார்கள். முஸ்லிம் ஷரீஃபிலே பதிவாகிறது, பத்ர் யுத்தத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு உணர்ச்சி பூர்வமாக உரையாற்றி கொண்டிருக்கிறார்கள். மறுமை சிந்தனையை ஊட்டுகிறார்கள். கூமு இலல் ஜன்னதி அர்துஹ ஸமாவாத்து வல் அர்து, நீங்கள் சோனத்தின்பால் நீங்கள் எழுந்து செல்லுங்கள், அதனுடைய அகலம் வான பூமியின் அந்த அளவை விட பெரிதாக இருக்கும் என்று சஹாபாக்களுக்கு மறுமையின்பால் ஆர்வம் ஊட்டிய பொழுது, அப்பொழுது ஒரு சஹாபி பேரித்த பழங்களை அவர் மென்று கொண்டிருக்கின்ற பொழுது அவர் கேட்கிறார், உண்மைதானா யா ரசூலல்லாஹ், இது உண்மையா என்று கேட்ட அந்த சந்தோஷத்தில் இந்த பேரித்த பழத்தை வீசிவிட்டு அவர் வாளை எடுத்து அந்த போர்க்களத்திற்குள் செல்கிறார். சில மணித்துளியிலே அவர் ஷஹீதாக்கப்படுகிறார். இப்ப மறுமை சிந்தனை எந்த அளவிற்கு ஒரு மனிதனை, ஒரு சஹாபியை தயார்படுத்தியது என்று நாம் பார்க்க வேண்டும். தாயிஃப் யுத்தத்திலே அபூ சுஃபியான் ரலியல்லாஹு அவர்கள் அம்பு குத்தி அவருடைய கண் வெளியில் வந்து விழுந்து விட்டது. அந்த கண்ணை கையில் பிடித்துக் கொண்டு பெருமானாரிடத்திலே ஓடி வருகிறார்கள். யா ரசூலல்லாஹ், என் கண், நீ கண்ணை பாருங்கள் என்று சொல்லி நபியவர்கள் கேட்டார்கள், இந்த கண் உங்களுக்கு வேண்டுமென்றால் சொல்லுங்கள், நான் துஆ செய்து அந்த இடத்திலேயே நான் அதை பொருத்தி விடுகிறேன். அப்படி இல்லை என்றால் உங்களுக்கு சோனத்திலே ஒரு கண் இருக்கிறது என்று சொன்ன பொழுது அபூ சுஃபியான் அவர்கள் இந்த கையில் உண்டான அந்த கண்ணை தூக்கி எறிந்து விட்டார்கள். நான் அந்த சோனத்தில் உண்டான கண்ணை நான் தேர்வு செய்து விட்டேன் யா ரசூலல்லாஹ் என்று சொன்னார்கள். மேலான பெரியோர்களே, பெரும் பெரும் சஹாபாக்கள் இந்த மறுமை சிந்தனையின் விளைவாக தங்களுடைய பொருளாதாரத்தை அல்லாஹுடைய பாதையில் அவர்கள் செலவழித்தார்கள் என்ற வரலாற்றிலே நாம் பார்க்கிறோம். இரண்டாவது விளைவு என்னவென்றால், ஒரு மனிதனை ஒரு பொறுப்புணர்வின்பால் இந்த மறுமை சிந்தனை தூண்டுகிறது. நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுக்கும் கேள்வி கணக்கு இருக்கிறது என்ற ஒரு பொறுப்புணர்வை ஒரு மனிதனுக்கு இந்த மறுமை சிந்தனை ஏற்படுத்துகிறது. உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஏறத்தாழ 2.5 லட்சம் கிலோமீட்டர் பரப்பளவை ஆட்சி செய்த மிகப்பெரிய ஒரு ஜனாதிபதி. அதிகாரத்திலே எப்படி இருந்தார்கள் சொல்கிறார்கள், ஈராக்கில் உண்டான ஒரு நதிக்கரையில் ஒரு ஒட்டகம் செத்து கிடந்தாலும் அதற்கு உமர் பதில் சொல்வதற்கு கடமையானவன் என்று சொல்கிறார்கள். அல்லாஹ் அக்பர். மதீனாவிலே எல்லை ஓரத்திலே ஒரு பெண்மணி தன் குழந்தைகளுக்கு உணவில்லாமல் பசியால் இருந்த பொழுது அதை பார்த்த கண்ணீர் விட்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்கள் தோளில் அந்த தானிய மூட்டையை சுமந்து வந்து மாறுவேடத்தில் கொடுக்கிறார்கள். இந்த பெண் சொன்னார், இந்த நாட்டில் உமரை ஹலீஃபாவை விட நீங்கள் சிறந்தவர் என்று சொன்னார். உமர் என்று தெரியாமல்.
இந்த பெண்ணை மறுநாள் ஜனாதிபதியின் அவைக்கு வரவழைத்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நான் செய்த அந்த அநீதிக்கு என்ன செய்தால் நீ பொறுத்து நீ நிறைவாக கருதுவாய் என்று கேட்டுவிட்டு 600 திர்ஹம்களை இந்த பெண்ணுக்கு கொடுக்கிறார்கள். அந்த கொடுத்த அந்த செய்தியை அப்துல்லாஹ் இப்னு அவுஃப் என்ற தோழரிடத்திலே ஒரு ஏட்டில் அதை எழுத சொல்லி அந்த ஏட்டை தன்னுடைய மகன் இப்னு உமரிடத்திலே அதை கொடுக்கிறார்கள். சொல்லிவிட்டு ஒரு செய்தியை சொல்கிறார்கள், நான் மரணிக்கின்ற பொழுது இந்த கபரிலே இந்த ஏட்டை நீங்கள் வைத்து விடுங்கள், அந்த ஏட்டோரின் இறைவனை நான் சந்திக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். எப்படி இந்த மறுமை சிந்தனை மனிதர்களுக்கு ஒரு பொறுப்புணர்வை தூண்டுகிறது என்று நாம் பார்க்க வேண்டும். ஒரு குடும்பத்தின் தலைவராக, ஒரு இளைஞனாக, ஒரு தொழிலாளியாக என்னுடைய பொறுப்பு சமூகத்தில் என்ன என்று நாம் சிந்தித்து செயல்படுகின்ற பொழுது இந்த உலகிலும் மறு உலகிலும் அல்லாஹ் வெற்றியை வைத்திருக்கிறான். அல்லாஹ் நல்லடியார்களே, அது மட்டுமல்ல, இந்த மறுமை சிந்தனை ஒரு வாழ்க்கையை ஒரு பரக்கத்து ஏற்படுவதற்கு ஒரு காரணமாக அமைகிறது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸிலே சொல்கிறார்கள், சூரத்துல் வாக்கியாவை நீங்கள் அதிகம் ஓதி வாருங்கள், அது வறுமையை முழுவதுமாக நீக்குகிறது என்று சொன்னார்கள். காரணம் என்னவென்றால், சூரத்துல் வாக்கியாவிலே அதிகமாக மறுமை சிந்தனையை பற்றி உண்டான வசனங்கள் தான் அதிகமாக இருக்கிறது. இதிலிருந்து ஒரு நமக்கான ஒரு செய்தி என்னவென்றால், மறுமை சிந்தனைக்கும் பரக்கத்திற்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. மேலான பெரியோர்களே, இது போன்ற நல்ல சிந்தனைகளை இப்படி குடும்பங்களிலே நம்முடைய பிள்ளைகளுக்கு இதை நாம் கொண்டு சேர்க்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மறுமை சிந்தனைகளை அதிகம் உள்வாங்கிக் கொண்டவர்களாக நம்மை அல்லாஹ் வாழ செய்து ஈருலகத்திலும் அல்லாஹ் வெற்றியை தந்தல் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹான.